ஸோ இந்த 2025 சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கு பலன்?
சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் ஏதாவது தவறுதலாக போய் முடிஞ்சிருமோ அப்படின்ற மாதிரியான ஒரு பயம் உங்களுக்கு இயற்கையிலேயே வந்துடும். நம்ம இப்போ ஒரு இடத்துல போய் ஒர்க் பண்ணுறோன்னா அந்த இடத்துல வருமானம்ன்றதை எதிர்பார்க்காம கொஞ்சம் உங்களுடைய உழைப்பை போட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் நீங்கள் ரீச் ஆகக்கூடிய ஒரு நிலை. ஏன்னா 11ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால வருமானத்தை பற்றி யோசிக்காதீங்க. குரு பகவான் உங்களுக்கு எல்லாத்தையுமே கொடுப்பார். சிம்மராசி என்பர்களுக்கு உங்கள் மனநிலையை மாத்திரம் கொஞ்சம் யோகா பயிற்சிகள் மூலமாக செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் சிம்மராசி என்பர்களுக்கு.
நடுக்கடலில் ஒரு கப்பல் நின்றுட்டு இந்த சைடும் போக முடியாமல் அந்த சைடும் போக முடியாமல் இங்கேயும் வாழ முடியாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் அவங்க சூழ்நிலையில் இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் மாட்ட போகிறாங்க. எந்த சைடு போனால் ஜெயிக்கலான்னு சொல்லி ஒருத்தர் சொன்னால் அது கேட்க மாட்டாங்க சார். அவங்க இப்படி அப்படின்னு ஒரு சேக்கிங் மூமெண்ட்டில் இருக்காங்க. இந்த சேக்கிங் மூமெண்ட்லேருந்து அவங்க வெளியே வரணும்னா கொஞ்சம் ஆலோசனை பண்ணி நிதானிச்சு இது இப்படி பண்ணால் கண்டிப்பாக ஜெயிச்சிடலாமான்னு சொல்லி யாராவது இதில் ஜெயிச்சவங்ககிட்ட ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸை வாங்கி அதை அவங்க ப்ளே பண்ணால் அவங்க அந்த கரையை கடந்துடலாம் சார்.
என் ஹஸ்பண்டோட சிம்ம ராசி தான்.
ஆ
அவங்க ரெண்டு பேர் சொன்னதுமே கரெக்டாக இருக்கு. டக்குன்னு அவர் ஏதாவது ஒரு விஷயம் சொன்னா டக்குன்னு எடுத்துக்கவே மாட்டாரு.
ஆ
அது அவரே ஒரு வாட்டி திருப்பியும் யோசிப்பாரு, இது கரெக்டாக இருக்குமா, செய்ய முடியுமா, பண்ண முடியுமான்னு அப்படி பார்த்து பார்த்து பண்ற ஆள் அவரு.
நீங்க என்ன ராசி?
நான் தனுசு ராசி.
தனுசு ராசி.
என்னோட ஹஸ்பண்ட்க்கும் சிம்மம் தான் சார்.
ஆ ஓகே,
அவருமே நிறைய குழப்பம் இருக்கும். ஆனால் அது வெளியில காட்டிக்க மாட்டாரு, உள்ளுக்குள்ளே தான் வச்சுப்பாரு. நம்ம எடுக்கிறது தான் ஃபைனல் டிசிஷன் அப்படின்னு சொல்லி போவாரு. அது கடைசியில தப்பாக தான் போய் முடியும். ஸோ அவர் எடுக்கிற அந்த முடிவு கரெக்ட் அப்படின்னு அந்த பிடிவாத குணம் இருக்கிறது சொன்னது கரெக்டு தான்.
சொன்னது கரெக்டு தான் அவங்க.
கரெக்டு தான்.